Praise Lord.
வார்த்தை
Vaarthayin padi தான் வாழ்க்கை.
ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்று. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள பார்த்து ஆண்டு சொல்லுகிறார். இந்த வசனத்துக்கு முன்னாடி உள்ள வசனம் சொல்லுது, கிறிஸ்துவை குறித்து மேன்மை பாராட்டத்தக்கதாக இந்த வசனம் இருக்குது பாருங்க. நீதி, ஞானம், பரிசுத்த மீட்பு இது எல்லாமே மனுஷங்கிட்ட இருந்து மனுஷங்க மூலமாக வர்றது கிடையாது. இயேசு கிறிஸ்து மூலமாக பிதாவாகிய தேவனால தான் இயேசு கிறிஸ்து மூலமாக இது கொடுக்கப்படுது பாருங்க. ஸோ நீதிங்கிறது அவர்கிட்ட தான் நீதி என்னும் மார்க்கவசம் இருக்குது. பரிசுத்தம், அவர் பரிசுத்தமாக இருக்கிறார். ஞானத்தில் ஞானம், அறிவு, இந்த பொக்கிஷெல்லாம் அவர்கிட்ட இருக்கு பாருங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு ஞானம் கொடுக்குறாரு, வேதத்தை குறித்து வெளிப்பாடு இல்லை உலகப்பிரமான ஒரு ஒரு ஞான ஞானமாக நடக்க சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் மனுஷங்களை குறித்து மேன்மை பாராட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தான் உங்களுக்கு ஞானத்தை அவர் கொடுக்குறார். ஸோ நீங்கள் அவரை குறித்து மேன்மை பாராட்டுங்க. பரிசுத்தமாக வாழ்கிறீங்க அப்படின்னா இந்த பரிசுத்தம் உங்களுடைய பலத்தினால திறமையினால் அல்ல, அவர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை பரிசுத்தமாக வாழ வைக்கிறார். ஸோ அவரை குறித்து மேன்மை பாராட்டுங்க. நீதி மீட்புங்கிறது மனுஷங்களால் அல்ல, நீங்கள் நீதியாக இருக்கிறீங்க அப்படிலாம் அல்ல, ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை விலையேறப்பட்ட ரத்தத்தினால மீட்டெடுத்து அவர் தான் உங்களை மீட்பாக்கி வச்சிருக்கிறார். உங்களை வந்து நீதியாகவும் அவர் தான் மாற்றி வச்சிருக்கிறார். ஸோ மேன்மை பாராட்டுற நீங்கள் அவரை குறித்து மேன்மை பாராட்டுங்க. அவர் மூலமாக தான் நீதி, ஞானம், பரிசுத்த மீட்பு எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்து அமைகிறது. ஆமேன். God bless you.
Amen.